உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
Iran ஒரு தரமான சம்பவத்தை இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கு. அதாவது ஈரானுக்கும் இஸ்ரேல், அமெரிக்காவுக்கும் இந்த மூன்று நாடுகளுக்கும் மத்தியில் நடந்த போர்ல இஸ்ரேல் முன்கூட்டியே பல நூறு உளவாளிகளை ஈரானுக்கு அனுப்பிருச்சு அப்படிங்கிற தகவலை நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஈரானுடைய பல்வேறு பகுதிகள், இஸ்பஹான் ஆகட்டும், தெஹ்ரான் ஆகட்டும், ஷஹ்ரான் ஆகட்டும், இந்த பகுதிகள் முழுக்கவே ஆயிரக்கணக்கான இஸ்ரேலுடைய மொசாத் உளவாளிகள் இருந்தாங்க. இந்த உளவாளிகள் எப்படி இருந்தாங்கன்னா நேரடியாக இஸ்ரேலேருந்து வரல, அவங்க அதிகமாக எழுபது சதவீதம் ஆப்கானிஸ்தான் நாட்டை சார்ந்தவர்களாக காணப்பட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு கண்டுபிடிச்சு கிட்டத்தட்ட இந்த ஓராண்டுல மட்டும் கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஐந்து லட்சம் ஆப்கானிஸ்தான் நாட்டை சார்ந்தவர்கள், சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் எல்லாத்தையும் ஈரான் வெளியேற்றி இருக்கு. இந்த மார்ச்ல இருந்து, அதாவது ஜூன்ல இருந்து கிட்டத்தட்ட இந்த இரண்டு மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஐந்து லட்ச ஈரான் ஆப்கானிஸ்தான் நாட்டை சார்ந்தவர்கள் எல்லாத்தையும் வெளியேற்றி இருக்கு. அப்ப இவ்வளவு நபர்களை ஏன் வெளியேற்றி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த உளவு பார்த்த வேலையில எழுபது சதவீதம் ஆப்கான் நாட்டு சா நாட்டை சார்ந்தவர்களாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரூட், அந்த பிரச்சனைக்கான அடிப்படை விஷயத்தையே இன்னைக்கு புரிஞ்சனால இந்த விஷயத்தை நோக்கி இன்னைக்கு ஈரான் போய் ஒரு தரமான செயலில் வந்து ஈடுபட்டு இருக்கு. ஏன்னா அந்த பிரச்சனை இருக்கு, இந்த இவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னா அதில் யார் நல்லவன் யார் கெட்டவன் நம்ம கண்டுபிடிக்கிறது. ஏன்னா அனுதினமும் ரிப்போர்ட் வந்துருக்கும். ஈரானுடைய வடக்கு பகுதியில் வந்து ஒரு தொழிற்சாலைக்குள்ள வந்து மொசாதுடைய உளவாளிகளை கண்டுபிடிச்சிருக்கோம், ஸ்லீப்பர் செல்லை கண்டுபிடிச்சிருக்கோம் சொல்லிட்டு டெய்லி எழுபது நூறு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டே இருந்தாங்க. இடையில கூட இந்தியாவை சார்ந்த ஒரு பத்தொன்பது பேரை கண்டுபிடிச்சாங்க, சில நபர்களை தூக்கிலிட்டாங்க. அப்ப அளவுக்கு அதிகமாக உளவாளிகள் இருக்கிறனால இப்படிப்பட்ட நாட்டை விட்டு வெளியேற்றக்கூடிய ஒரு வேலையை செஞ்சாதான் நமக்கு சேஃப்டியா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்துல தான் இன்னைக்கு ஈரான் மூவ் பண்ணி செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால இங்க பார்க்க முடியும். ஒரு அண்மையான செய்தி என்னன்னா, யமனுடைய பல்வேறு பகுதிகள் மேல இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்குல்ல, இதுல அறுபது குண்டுகளை பல்வேறு இடங்கள்ல பயன்படுத்தியிருக்கு. ஹுடைடாவாகட்டும், அதே போல வந்து ராஷல் அஹத் என்று சொல்லக்கூடிய இடங்கள், ஹுடைடா, சனா ஷாதா போன்ற இடங்கள்ல. ஸோ இந்த தாக்குதல் அறுபது குண்டை பயன்படுத்தி இருக்கு. இதற்கு என்ன பேர் வச்சிருக்குன்னா ஆப்ரேஷனுக்கு வந்து ஆப்ரேஷன் பிளாக் ஃபிளாக் அப்படிங்கிற பேர்ல தான் இன்னைக்கு யமனுடைய பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. இறுதியாக ஒரு செய்தி, கடந்த இரண்டு மூன்று நாட்களாக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களும் ஆஷுரா என்று சொல்லக்கூடிய அந்த தினத்துல நோன்பு நோற்று வருகிறார்கள். இந்த நோன்பை பத்தி பல விஷயங்களை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ரம்ஜான் நோன்பு கடமையாவதற்கு முன்னாடி இந்த ஆஷுராங்கிற நோன்பு தான் இருந்துச்சு. இது அனைத்து கோடி முஸ்லிம்களும் வச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதிலிருந்து சற்று விதிவிலக்காக ஷியாக்கள் இந்த தினத்தை வேறு ஒரு கண்ணோட்டத்துல கொண்டாடிட்டு இருப்பாங்க. அந்த கண்ணோட்டம் எந்த அளவு இருக்கும்னா, தன்னை தானே அடித்துக் கொள்ளக்கூடிய நிலையில இருக்கும். ஏன்னா இதே இந்த முஹர்ரம் மாசத்துல தான் கர்பலால ஹுசைன் என்று சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேரனாக இருக்கக்கூடிய அலி ரலியல்லாஹுடைய பையனாக இருக்கக்கூடிய ஹுசைன் வந்து தியாகி ஆயிட்டாங்க, அவங்கள கொன்னுட்டாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்த, இந்த தியாகத்தை போற்றும் விதமாக ஷியா முஸ்லீம்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, முஸ்லீம்களை ஏன் ஷியான்னு பிரிக்கிறோம்னா சில கொள்கைகளில் வேறுபாடு தவிர அவர்களும் ஓர் இறைவனை வணங்கக்கூடியவர்கள், இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள். ஆனால் சில அகலே பைத்துகளில் சில குளறுபடிகளும் வேறுபாடுகளும் இருந்து அவங்க தன்னை தனித்தன்மையில காட்டிட்டு இருக்காங்க தவிர அவர்களும் நேர்வழிக்கு வர வேண்டும். இஸ்லாம் என்ன பியூரா சொல்லுதோ அதை நோக்கி வரணும் அப்படிங்கிறதா நமது ஆசையாகவும் இருக்கு. அதை தாண்டி நாம் அனைவரும் முஸ்லீம்கள் என்ற ஒரு விஷயத்தை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த அடிப்படையில் தான் இந்த ஷியாக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஈரான் இந்த நாடு இருக்குல்ல, இது தனது நிலைப்பாட்டில் சில முட்டாள்தனமான விஷயங்களை கண்டிச்சிருக்கு நம்மளால் பார்க்க முடியுது. ஈரானுடைய சுப்ரீம் தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனி சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாரு. அது அந்த நாட்டுடைய ஊடகமே வெளியிட்டிருக்கு. அதாவது இந்த முஹர்ரம் பிறை பத்து இருக்குல்ல, இதுதான் மெயின். ஒன்பது பத்து இந்த நோன்பு வைப்பாங்க, அல்லது பத்து பதினொன்று. இந்த பத்தை மையமாக வைத்து முன்பின் ஒரு நோன்பை சேர்த்து வைப்பாங்க. ஏன்னா யூதர்களுக்கு மாய் மாறு செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில். ஸோ இந்த தினத்தை நோன்பு வைத்து அதே தினங்களில் பன்னிரெண்டு போன்ற தினங்களில் இறை இஸ் இஸ்லாத்துடைய மதமாக இருக்கக்கூடிய இந்த முஹர்ரம் முதல் மாதத்துடைய அந்த பிறையில் என்ன பண்ணுவாங்கன்னா வீதிகளை ஊர்வலம் போவாங்க. ஷியாக்களில் கருப்பு உடை அணிவாங்க. இஸ்லாத்தை போ இஸ்லாமில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய விருப்பமான ஆடை வெள்ளை. ஸோ அதற்கு எதிராக இருக்கும், கருப்புடைய ஆடையாக இருக்கும். ஸோ இந்த கருப்பு ஆடை அணிந்து கொண்டு ஆயுதங்களை கையில் வைத்து, கத்தி, சங்கிலி இது போன்ற ஆயுதங்களை கையில் வைத்து உடம்புல அடித்து ரத்தத்தை அப்படியே பீச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இது மிகப்பெரிய முட்டாள்தனம். இஸ்லாத்திற்கும் இதற்கும் துளியளவும் சம்பந்தம் இல்லை. இஸ்லாத்துக்கும் மிற்ற மதங்களுக்கும் இருக்கக்கூடிய பெரிய வித்தியாசம் என்னன்னா, உங்களை உடல் அளவில் வருத்தி கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத இஸ்லாம் சொல்லுது. இறைவனுக்காக உங்களை வருத்திக்காதீங்க அப்படின்னு. இப்போ நோன்பு வைப்பது வருத்தம் தானேன்னு கேட்கலாம், அப்படி கிடையாது. நோன்புடைய கால அளவு அந்த சைக்கிளை நீங்கள் கணக்கு போட்டீங்கன்னா அது பெரிய மேட்சே கிடையாது. ஏன்னா ஆறு மணிக்கு ஒருத்தன் நோன்பு திறக்கிறான், பின்னாடி மூணு மணிக்கு சகரு செய்கிறான், நோன்பு வைக்கிறான். அப்போ இந்த கால விடையில சாப்பிட்றாங்க. அந்த மூணுல இருந்து மறுபடியும் ஆறு மணி வரையும் தான் சாப்பிடாம இருக்க போறாங்க. அப்போ எப்பயும் கிடைக்கக்கூடிய அந்த உணவு என்பது அவங்களுக்கு கிடைச்சிரும். அப்ப அது பெரிய அளவு வருத்தம் கிடையாது. அது வந்து ஒரு உடல் நலம் சார்ந்த விஷயம்தான். ஆனால் இந்த உடலை முஹர்ரம் மாசத்துல அடிச்சுக்கிறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வெவ்வேறு மதங்கள்ல வந்து செய்யப்பட்ட விஷயங்களா இருக்கு. உதாரணத்துக்கு மிற்ற மதங்களை தவறாக நாம் பேசவில்லை. ஆனா நீங்க இப்ப ஹிந்து மதத்தை எடுத்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு பக்த பக்தர்களாக போகக்கூடியவர்கள், இன்னும் பல்வேறு கோயிலுக்கு போகக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அலகு குத்துவாங்க, தன்னைத்தானே அடிச்சுக்குவாங்க என்று உடலை வருத்தி கொண்டு தீ மிதிப்பாங்க. இது போன்ற விஷயங்கள் வந்து அறிவை வைத்து பார்க்கக்கூடிய சமயத்துல நம்பிக்கை சார்ந்த ஒரு முட்டாள்தனமா இருக்கேன்னு பல நபர்கள் கேள்வி எழுப்பாங்க. ஸோ அதே கேள்வியை தான் இதுதான் இஸ்லாம் அப்படிங்கிற அடிப்படையில பல நபர்கள் கேள்வி எழுப்புறாங்க. பாத்தீங்களா, அவங்க இஸ்லாத்துலயும் தானே மித்த மதங்களை போல இருக்கு, அப்ப இஸ்லாத்துக்கும் மித்த மதத்துக்கும் என்ன வேறுபாடு இருக்கு, என்ன தனித்தன்மை இருக்கு அப்படிங்கிற கேள்வி எழுப்புவாங்க. ஆனால் இஸ்லாத்திற்கும் இதற்கும் துளியளவும் சம்பந்தம் இல்லை. ஸோ இந்த விஷயத்தை தான் இன்னைக்கு ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் வன்மையான முறையில் கண்டிச்சிருக்கிறாரு. ஸோ கொஞ்சம் இறங்கியிருக்காருன்னு சொல்லலாம். லாஸ்ட் படி சற்று முட்டாள்தனம் தான், அதுவும் காலப்போக்கில் போயிரும் நம்ம எதிர்பார்க்கலாம். என்ன அறிவிப்பை கொடுத்திருக்காருன்னா, ஈரான்ல இந்த ஊர்வலங்கள் கருப்பாடை அணிந்து செல்லக்கூடிய இந்த ஹுசைனை நினைவு கூர்ந்து தியாகத்தை நினைவு கூர்றோம் அப்படிங்கிற பேர்ல யாராவது கையில ஆயுதங்களை வச்சிருந்தீங்கன்னா, கூர்மையான கத்திகளையோ அல்லது இரட்டை வாளையோ அல்லது வந்து சங்கிலியோ கையில வச்சு உங்களை அடித்து ரத்தத்தை நீங்க பீச்சி கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் சிறை செல்வீர்கள். இரண்டுல இருந்து மூணு வருஷம் நீங்க சிறை செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க கத்தி ஆயுதங்களை எல்லாம் படிச்சு வ- வச்சு உங்க உடம்பு அடிச்சு ரத்தத்தை பீசிக்காதீங்க. அந்த ரத்தம் என்பது வேஸ்ட் பண்ணாதீங்க, அது இறைவன் விரும்பல. ஸோ உங்களை கையில வேணா அடிச்சுக்கோங்க, நீங்க நெஞ்சில மாறு மாற அடிச்சுக்கிறீங்களா அடிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருபடி இறங்கி இருக்கிறாங்க. இந்த நெஞ்சில மாறு மாறல வந்து ம- தன்னைத்தானே அடித்துக் கொள்வது இஸ்லாம் தடை செய்யுது. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, எந்த நபர் தன்னைத்தானே அடித்துக் கொள்கிறாரோ அவன் முட்டாள் அப்படிங்கிறது. குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எவன் தன்னைத்தானே அடித்துக் கொள்கிறானோ அவனுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுது. அப்ப கிளியர் கட்டா சொல்லிருச்சு. ஸோ அந்த இடத்தை நோக்கி இன்னைக்கு ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் இறக்கி இருக்கிறார். அதாவது ஆயுதங்களை பயன்படுத்தாதீங்க, கையில வேணா அடிச்சுக்கங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த கையில அடிச்சு கொள்ளக்கூடிய செயல் கூட இன்ஷா அல்லாஹ் பிற்காலத்துல மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கோமேனி தெளிவான சில கண்ணோட்டத்துல இருக்கிறார். இஸ்லாத்துடைய அஹ், தூய தன்மை எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை நோக்கி ஒரு அளவு புரிஞ்சு வச்சிருக்கிறாரு அப்படின்னு நம்மளால இங்கே பார்க்க முடியுது. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.